கல். ஓகே, ஓகே. வீடியோ ஓடிட்டு.
கல் இது. குளத்துல போடுறோம். தண்ணி நல்லா இருக்கும். சித்தேஸ்வரன் தண்ணி. தண்ணி அருமையாக இருக்கணும். குளத்துக்குள்ள இந்த கல்லை போட்டோம்னா தண்ணி எப்போதும் தண்ணி இருக்கும். அதனால் இது மூலிகை கல். மூலிகை கல்.
அந்த பையன் இறக்கவே போவாங்க, போட்டே இருப்பார். நான் என்ன ஒரு நாள் பேச சொன்னேன், பேசியிருந்தேன். தண்ணி இருக்குதா பார்த்தியா அப்படின்னாரு. நான் ஆட்டுக்குட்டி மேய்க்கிறதா அங்கே தாங்க மேய்க்கிறேன், தண்ணி இருக்குது அப்படின்னு. இந்த இடத்துல தான் போனேன்.
அவனை சேர்த்து.
ரெண்டு பேருமே.
வீடியோவா போட்டோவா?
வீடியோ.
வீடியோ. அவர் கேளு, தண்ணி நல்லா இருக்குமான்னு கேளு.
நீங்களே கேளுங்க.
நீ அப்படியே நீ பேச.
நீங்கள் பேசுங்க.
நீ தானே வீடியோ எடுத்துன்னுக்கிற, நீ கேட்டால் அவர் பதில் சொல்லுவார். எத்தனை வருஷமாக இங்கே அந்த இப்போ மலையில் இருக்கிற அப்படின்னு கேளு.
ம்.
ம்.
பிறந்ததுலேருந்து மலையை விட்டு போகல,
எனக்கு கூச்சமாக இருக்குது.
மலையிலே தான் இருக்கிறோம்.
கூசமாக இருக்குதா? ம். போதுமா மருந்து?
ம்.
இன்னும் கொஞ்சம் போடலாமா?
போடுங்க, ஒரு டப்பா கலந்துட்ருங்க.
ஒரு டப்பா வேண்டாம், அதுக்கு சொன்னதே ஒரு மூடி தான்.
சரி சரி.
ஒரு மூடி அளவு போட்டாச்சு. இந்த மூடியில் ஒரு மூடி போட்டிருக்குது. ஆ.
ம்.
போதும் போதும்.
ம். இதுக்கு போட்டால் தண்ணிக்கு சரி போயிடும்.
சரி.
ஆமாம், அந்த தண்ணி இருக்கிறதுக்கு
தண்ணி 4 அடி தண்ணி இருக்குது.
ம்.
ஆ.
ஆ.
ம். இப்படி பிடிமா. ம்.
ம்.
ம். அதுக்கு மேலே போட்டாலும் ரொம்ப மருந்து வாசனை.
நல்லா போதும்.
ம்.
அப்படியே இதாகுதுன்னா திருப்பி ஒரு போகலாம்.
ம்.